வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது மார்ஷல். முதலில் தலைப்புச் செய்திகள். இன்று பக்ரீத் பண்டிகை கொண்டாட்டம். இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகை, குர்பானி வழங்கியும் வாழ்த்துக்களை பரிமாறியும் உற்சாகம். டெல்லி நாடாளுமன்ற வளாகத்தில் ஒரே இடத்தில் வைக்கப்பட்ட தலைவர்களின் சிலைகள். பூங்காவை குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தங்கர் திறந்து வைத்தார். பிரதமர் மோடியின் தமிழக பயணத்திட்டம் திடீர் ஒத்திவைப்பு. 20ஆம் தேதி வரை இருந்த நிலையில் மறுதேதி பின்னர் அறிவிக்கப்படும் என தகவல். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணித்தது தேமுதிக. பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணித்தது சரியில்லை என சசிகலா கருத்து. தற்போது தமது என்ட்ரி தொடங்கிவிட்டதாகவும் பேட்டி. தேர்தல் ஆணையம் அதிகாரிகள், காவல்துறையினர் திமுகவுக்கு துணையாக இருக்கிறார்கள். இடைத்தேர்தலில் போட்டியிடாதது குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் EPS விளக்கம். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை திறக்க OTP எதுவும் தேவையில்லை. மும்பை வடமேற்கு தொகுதி விவகாரத்தில் தேர்தல் அதிகாரி வந்தனா சூரியவன்ஷி விளக்கம். ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாதத்தை வேரறுக்கும் முயற்சியில் அரசு உறுதியுடன் உள்ளது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேச்சு. டெல்லியில் குடிநீர் வாரிய அலுவலகத்தை சூறையாடிய பாஜகவினர். குடிநீர் பிரச்சினையை சரி செய்ய அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றச்சாட்டு. தமிழகம் புதுவையில் வருகிற 22ஆம் தேதி வரை லேசான மழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இந்தியா தென்னாப்பிரிக்கா இடையிலான மகளிர் கிரிக்கெட் தொடர் முதல் ஒருநாள் போட்டியில் இந்திய மகளிர் அணி அபார வெற்றி. யூரோ கோப்பை கால்பந்து லீக் போட்டியில் போலந்தை வீழ்த்தியது நெதர்லாந்து அணி. கடைசி நிமிடம் வரை பரபரப்பான ஆட்டத்தில் 2-1 என்ற கோல் கணக்கில் த்ரில் வெற்றி. இனி விரிவான செய்திகள். பக்ரீத் பண்டிகை இன்று கொண்டாடப்படும் நிலையில் இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். புத்தாடை அணிந்தும் ஒருவருக்கொருவர் வாழ்த்து தெரிவித்தும் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். ஈகை திருநாளை குர்பானி வழங்கியும் இஸ்லாமியர்கள் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். தலைநகர் டெல்லியில் புதிய நாடாளுமன்ற வளாகத்தில் ஒரே இடத்தில் தலைவர்கள் சிலைகள் வைக்கப்பட்டுள்ளன. இதற்காக உருவாக்கப்பட்ட பிரேர்ணாஸ்தல் பகுதியை குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் திறந்து வைத்தார். முன்னதாக நாடாளுமன்ற வளாகத்தில் சிலைகளை அகற்றுவதற்கு எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தன. சிலைகளை ஒரே இடத்தில் வைத்து காட்சிப்படுத்தினால் நாடாளுமன்றத்தை சுற்றி பார்க்க வரும் பார்வையாளர்களுக்கு வசதியாக இருக்கும் என்று மக்களவைச் செயலகம் விளக்கம் அளித்தது குறிப்பிடத்தக்கது.
பிரதமர் மோடியின் தமிழக பயணத்திட்டம் திடீரென ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது முறை பிரதமராக பதவியேற்ற பின் வருகிற 20ஆம் தேதி முதன்முறையாக மோடி தமிழகம் வருவதாகவும் பல்வேறு ரயில்வே திட்டங்களை தொடங்கி வைக்க உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் பிரதமரின் பயணம் திடீரென ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மறுதேதி விரைவில் அறிவிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் மோடி சீனா, அமெரிக்காவை பார்த்து அஞ்சுகிறாரோ இல்லையோ, திமுக தலைவர் ஸ்டாலினை பார்த்து அஞ்சுவதாக நீலகிரி MP R. ராசா கூறியுள்ளார்.
முன்பெல்லாம் நாங்கள் நாடாளுமன்றத்திலே உட்கார்ந்திருக்கிற மோடி மோடி உள்ளே வருகிறார் பிரதமர் என்று சொன்னால் 303 உறுப்பினர்களும் எழுந்து நின்று மோடி மோடி என்று மேசையை தட்டுவார்கள். இப்ப தட்ட முடியாது. ஒருவேளை மோடி மோடின்னு தட்டுனா நாங்க 250 பேர் போடி போடின்னு தட்டுவோம். இனிமேல் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அவர் சீனாவை பார்த்து பயப்படுகிறாரோ இல்லையோ, அமெரிக்காவை பார்த்து பயப்படுகிறாரோ இல்லையோ, நம்முடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான மனிதரையும் அவருக்கு பின்னாலே இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தையும் பார்த்துதான் அவருக்கு பயம், அவருக்கு சிம்ம சொப்பனம்.
தமிழகத்தில் பாஜக ஆழமாக கால் பதித்துள்ளதாக அக்கட்சி MLA Vanathi Srinivasan தெரிவித்துள்ளார்.
இன்று மக்களால் விரும்பக்கூடிய கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி மாறிக்கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில், தென்னிந்தியாவில் ஏற்கனவே நாங்கள் காலை பதித்து விட்டோம். அதனால் புதிதாக பதிக்கிறதுக்கு ஒன்றும் உங்ககிட்ட பர்மிஷன் வேண்டியதில்லை. தமிழகத்திலும் எங்களுடைய கால்கள் ஆழமாக இங்கு பதிந்திருக்கிறது. எங்களோட வளர்ச்சியை நீங்க பார்க்க தான் போறீங்க. நீங்க தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றிருக்கலாம், ஆனால் மத்தியிலே மூன்றாவது முறையாக எங்களிடம் ஆட்சி பொறுப்பை மக்கள் கொடுத்திருக்கிறார்கள்.
அதிமுகவை தொடர்ந்து அதிமுக கூட்டணியில் உள்ள தேமுதிகவும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்துள்ளது. இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் வெளியிட்டுள்ளார். இடைத்தேர்தல்கள் மீது நம்பிக்கை இல்லை என்றும் கட்சி தொண்டர்களின் உழைப்பை வீணடிக்க விரும்பவில்லை என்றும் அறிக்கையில் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதிமுகவில் தாம் ரீஎன்ட்ரி கொடுத்து விட்டதாகவும் 2026இல் பெரும்பான்மையோடு அதிமுக ஆட்சியை அமைக்கும் எனவும் சசிகலா சூளுரைத்துள்ளார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்க முடியாது. ஏன்னா என்னோட என்ட்ரி ஆரம்பிச்சிருக்கு. என்னோட பார்வை நேர் பார்வை, நேரா சொல்லுவேன், செய்வேன்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடாதது ஏன் என்பது குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விளக்கம் அளித்துள்ளார்.
எல்லா ஆட்சி அதிகார பலத்தையும் பயன்படுத்துவாங்க. பணத்தை வாரி இறைப்பாங்க. அதோட பரிசு பொருள் அள்ளி கொடுப்பாங்க. எல்லா அமைச்சர்களும் பூத் வாரியா பிரித்து இன்றைக்கு பணமழை பொழியும். ஜனநாயக படுகொலை நடைபெறும். சுதந்திரமா மக்கள் வாக்களிக்க முடியாது. ஆகவேதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலிலே புறக்கணிக்கப்பட்டது. வேற ஒன்றும் இல்லை.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணித்ததே திமுகவுக்கு கிடைத்த முதல் வெற்றி என அமைச்சர் MRK Panneerselvam தெரிவித்துள்ளார்.
பிளவுபட்ட அதிமுக அவர்கள் தங்களுடைய இயலாமையை தெரிவிக்கின்றவை ஏதோ ஒரு காரணத்தை காட்டி தேர்தல் புறக்கணிக்கிறாங்க என்பது அது முதல் வெற்றி. பல தொகுதியில் அவருடைய நாடாளுமன்ற வேட்பாளர்கள் டெபாசிட்லாம் இழந்திருக்கின்றார்கள். அதுபோல் இழக்கக்கூடிய வருமுன் காப்போம் என்ற அடிப்படையில் அந்த நிலையை உணர்ந்து தங்களுடைய நிற்க முடியாது, நிற்கவில்லை, கேவலம்.
தேர்தலில் வெல்வது எங்கள் கனவு இல்லை என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் நடைபெற்ற நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு பேசிய அவர், தேர்தலில் வெல்வதை விட மக்களின் மனதை வெல்வதும் சிந்தனையை வெல்வதும் தான் எங்கள் கனவு என்றார். நடிகர் விஜய் கட்சியான தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாடு குறித்து விரைவில் அறிவிக்கப்படும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கூறியுள்ளார்.
நீங்கள் தமிழக வெற்றி கழகம் 234 தொகுதியிலையும் கவனம் செலுத்தும்.
இந்த மாநாட்டு பணிகள்லாம் எப்படி இருக்கு?
அதுதான் எல்லாமே இடம் தேர்வுகள் பார்த்து கொண்டு, இடம் எல்லாமே பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
அடுத்த கட்ட பணிகள்லாம் எந்த
அதுக்குன்னு ஒரு 36 பேர் குழு மாதிரி அமைச்சு எல்லாருமே பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். அவங்க எல்லாம் சொன்ன பிறகு அதை பார்வையிட்ட பிறகு தளபதியோட கவனத்துக்கு எடுத்து சென்று அதை மிக விரைவில் அதுக்கு இடத்த வந்து தேர்வு செய்வோம் என்பது இந்த நேரத்தில் தெரிவிச்சு.
EVM இயந்திரங்களை ஹேக் செய்யலாம் என்ற எலான் மஸ்க் கூறியதற்கு முன்னாள் மத்திய அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் பதிலளித்துள்ளார். அமெரிக்காவில் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் இன்டர்நெட் இணைப்பை கொண்டிருக்கிறது, ஆனால் இந்தியாவில் அப்படி கிடையாது, ஹேக் செய்யவும் முடியாது என தெரிவித்துள்ளார். இந்தியா போல் EVM இயந்திரங்களை கட்டமைக்க மஸ்கிற்கு பயிற்சியை வழங்குவதில் மகிழ்ச்சி அடைவோம் எனவும் சந்திரசேகர் கூறியுள்ளார். மும்பை வடமேற்கு தொகுதியில் மக்களவைத் தேர்தல் வாக்கு எண்ணிக்கையில் சர்ச்சை எழுந்த நிலையில் அது குறித்து தேர்தல் அதிகாரி விளக்கம் அளித்துள்ளார். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களின் நம்பகத்தன்மை குறித்து காங்கிரஸ் MP ராகுல் காந்தி சந்தேகம் எழுப்பியிருந்த நிலையில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் வயர்லெஸ் தகவல் தொடர்பு திறன் இல்லை என்பதாலும் அதில் புரோகிராமிங் செய்ய முடியாது எனவும் அதனை திறப்பதற்கு OTP எதுவும் தேவையில்லை என்றும் விளக்கம் அளித்துள்ளார். இந்தியா கனடா இடையிலான உறவு பலவீனம் அடைந்து வரும் நிலையில் முக்கிய பிரச்சினைகளை கையாள இந்தியாவும் கனடாவும் இணைந்து பணியாற்றுவதில் உறுதி பூண்டுள்ளதாக கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்துள்ளார். இத்தாலியில் G7 உச்சி மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்த நிலையில் ட்ரூடோ இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் நிலவும் பாதுகாப்பு சூழல், சட்டம் ஒழுங்கு நிலைநாட்ட எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள், பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகள் உள்ளிட்டவை குறித்து அதிகாரிகளுடன் மத்திய உள்துறை அமைச்சர் உயர்மட்ட ஆலோசனை மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாதத்தை வேரறுக்கும் முயற்சியில் அரசு உறுதியுடன் இருப்பதாக தெரிவித்தார். அதிமுக முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ள நில மோசடி வழக்கு CBCID விசாரணைக்கு மாற்றப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வழக்கில் ஏற்கனவே முன்ஜாமீன் கேட்டு MR Vijayabaskar மனு தாக்கல் செய்துள்ளார். அந்த மனு மீதான விசாரணை வருகிற 19ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
நெல்லை ரயில் நிலையத்திற்கு மர்ம நபர் ஒருவர் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த நிலையில் போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். இதனிடையே மிரட்டல் விடுத்த நபரின் செல்போன் எண்ணை வைத்து இருப்பிடத்தை தேடியபோது அது நெல்லை வண்ணாரப்பேட்டையைச் சேர்ந்த கூலி தொழிலாளி சிவபெருமாள் என்பது தெரியவந்தது. விசாரணையில் மது போதையில் அவர் மிரட்டல் விடுத்ததை ஒப்புக்கொண்டார். இதையடுத்து அவரை தனிப்படை போலீசார் கைது செய்தனர். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட தீ விபத்தில் சதீஷ்குமார் என்பவர் உயிரிழந்தார். கர்த்தநாதபுரத்தில் சக்திவேல் என்பவருக்கு சொந்தமான பட்டாசு ஆலையில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. படுகாயமடைந்த அருண்குமார் என்பவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். நெல்லை மாவட்டம் மணிமுத்தாறில் கரடி ஒன்று ஊருக்குள் புகுந்துள்ளதால் பொதுமக்கள் பீதியடைந்துள்ளனர். வனவிலங்குகள் உணவு தேடி அவ்வப்போது ஊருக்குள் வரும் நிலையில் கரடி ஒன்று விடுதி வளாகத்தில் புகுந்து மரத்தின் மீது ஏறி அமர்ந்து கொண்டது. தகவல் அறிந்து வந்த வனத்துறையினர் மயக்க ஊசி செலுத்தி கரடியை பிடிப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டனர். குவைத் தீ விபத்தில் உயிரிழந்த கேரளாவைச் சேர்ந்த 3 பெண் உடல்கள் நேற்று அடக்கம் செய்யப்பட்டன. குவைத்தில் நிகழ்ந்த தீ விபத்தில் கேரளாவைச் சேர்ந்த 23 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். அவர்களின் உடல்கள் சொந்த ஊருக்கு எடுத்து வரப்பட்ட நிலையில் உறவினர்கள் இறுதிச் சடங்கு செய்து அடக்கம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் உயிரிழந்த கோட்டயம் பகுதியைச் சேர்ந்த ஷிபு வர்கீஸ், இத்திதானம் பகுதியைச் சேர்ந்த ஸ்ரீஹரி, திருச்சூரை சேர்ந்த தோமஸ் ஆகியோரது உடல்கள் நேற்று அடக்கம் செய்யப்பட்டன. கேரள மாநிலம் கண்ணூரில் பாஜக பிரமுகர் வீட்டின் மீது நாட்டு வெடிகுண்டு வீசிய நபரை போலீசார் கைது செய்தனர். கண்ணூரில் சில தினங்களுக்கு முன் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த 2 பேர் அரிவாளால் வெட்டப்பட்டனர். இந்த சம்பவத்தில் தொடர்புடைய பாஜகவை சேர்ந்த 4 பேரை போலீசார் கைது செய்தனர். இதற்கு பழிக்கு பழியாக கண்ணூர் சாலைக்கரை பகுதியைச் சேர்ந்த பாஜக நிர்வாகி சனூப் என்பவரின் வீட்டின் மீது நாட்டு வெடிகுண்டு வீசப்பட்டது. இதேபோன்று சனூப்பின் உறவினர் வீட்டின் மீதும் வெடிகுண்டுகள் வீசப்பட்டன. இந்த சம்பவங்களில் தொடர்புடைய அருண் என்பவரை போலீசார் கைது செய்தனர். டெல்லியில் கடும் குடிநீர் தட்டுப்பாடு நிலவி வரும் நிலையில் பிரச்சினையை தீர்க்க ஆம் ஆத்மி அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி பாஜகவினர் பானை உடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது குடிநீர் வாரிய அலுவலகத்தின் கண்ணாடிகளை உடைத்து சூறையாடியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த சம்பவத்திற்கு பாஜகவை கடுமையாக விமர்சித்துள்ள ஆம் ஆத்மி, ஹரியானாவில் இருக்கும் பாஜக அரசு தண்ணீர் தர மறுக்கிறது, இங்கு பாஜக வன்முறையை அரங்கேற்றுகிறது என குற்றம் சாட்டியுள்ளது. அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் உள்ள PNG jewellers என்ற நகைக்கடையில் முகமூடி அணிந்த 20 பேர் கொண்ட மர்ம கும்பல் நகைகளை கொள்ளையடித்துச் சென்றனர். இது தொடர்பாக விளக்கமளித்த போலீசார் இந்த கொள்ளையில் ஈடுபட்ட கும்பலில் சிலரை துரத்திச் சென்று பிடித்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். கொள்ளை நடந்த PNG நகைக்கடையின் தலைமையிடம் புனே என்பது குறிப்பிடத்தக்கது. வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகம் மற்றும் புதுவையில் வருகிற 22ஆம் தேதி வரை லேசான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை மற்றும் புறநகர பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கோவையில் ஆகஸ்ட் மாதம் நடைபெறவுள்ள இசை நிகழ்ச்சியில் தனது தந்தையும் இசையமைப்பாளருமான இளையராஜாவின் பாடல்களை எழுத்துப்பூர்வமாக அனுமதி பெற்று பாடப்போவதாக கார்த்திக் ராஜா கூறியுள்ளார்.
இதை ஃபஸ்ட்டு நாங்கள் மலேசியாவில் பிளான் பண்ணியிருந்தோம். அந்த நேரத்தில் கொஞ்சம் கன்ஃபியூஷன்னால கோயம்புத்தூருக்கு மாற்றிருக்காங்க. கோயம்புத்தூரில் இது என்னோட ஃபர்ஸ்ட் ஷோ. காப்பிரைட் எது ஓப்பனாக இருக்கோ அதை மட்டும் தான் பாடுறோம். அதில் எதுவும் ப்ராப்ளம் பண்ணாமல் பர்மிஷன் வாங்கிட்டு தான் பாடுறோம். ஐபிஆர்எஸ்லேயும் அப்பாட்டியும் பர்மிஷன் வாங்கிட்டு தான் பாடுறோம், ரிட்டன் பர்மிஷன்.
இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் வந்துள்ள தென்னாப்பிரிக்க மகளிர் அணி முதலாவது ஒருநாள் போட்டியில் தோல்வியை தழுவியது. பெங்களூருவில் நடந்த இந்த ஆட்டத்தில் இந்திய மகளிர் அணி 265 ரன்கள் எடுத்தது. பின்னர் விளையாடிய தென்னாப்பிரிக்க மகளிர் அணி 38வது ஓவரில் 122 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இதன் மூலம் 143 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்ற இந்திய மகளிர் அணி 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் கிரிக்கெட் தொடரில் 1-0 என்ற கணக்கில் முன்னிலை வகிக்கிறது. T20 உலகக்கோப்பை தொடர் லீக் போட்டியில் அயர்லாந்து அணியை 3 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் பாகிஸ்தான் வீழ்த்தியது. முதலில் பேட்டிங் செய்த அயர்லாந்து 106 ரன்கள் எடுத்த நிலையில் பின்னர் விளையாடிய பாகிஸ்தான் 18.5 ஓவர்களில் 7 விக்கெட்டுகளை இழந்து வெற்றி இலக்கை எட்டியது. யூரோ கோப்பை கால்பந்து தொடரில் குரூப் டி பிரிவில் நடைபெற்ற லீக் போட்டியில் போலந்து அணியை நெதர்லாந்து வீழ்த்தியது. கடைசி நிமிடம் வரை பரபரப்பாக நடைபெற்ற இந்த போட்டியில் 2-1 என்ற கோல் கணக்கில் நெதர்லாந்து த்ரில் வெற்றி பெற்றது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இன்று பக்ரீத் பண்டிகை கொண்டாட்டம். இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகை, குர்பானி வழங்கியும் வாழ்த்துக்களை பரிமாறியும் உற்சாகம். டெல்லி நாடாளுமன்ற வளாகத்தில் ஒரே இடத்தில் வைக்கப்பட்ட தலைவர்களின் சிலைகள். பூங்காவை குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தங்கர் திறந்து வைத்தார். பிரதமர் மோடியின் தமிழக பயணத்திட்டம் திடீர் ஒத்திவைப்பு. 20ஆம் தேதி வரை இருந்த நிலையில் மறுதேதி பின்னர் அறிவிக்கப்படும் என தகவல். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணித்தது தேமுதிக. பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணித்தது சரியில்லை என சசிகலா கருத்து. தற்போது தமது என்ட்ரி தொடங்கிவிட்டதாகவும் பேட்டி. தேர்தல் ஆணையம் அதிகாரிகள், காவல்துறையினர் திமுகவுக்கு துணையாக இருக்கிறார்கள். இடைத்தேர்தலில் போட்டியிடாதது குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் EPS விளக்கம். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை திறக்க OTP எதுவும் தேவையில்லை. மும்பை வடமேற்கு தொகுதி விவகாரத்தில் தேர்தல் அதிகாரி வந்தனா சூரியவன்ஷி விளக்கம். ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாதத்தை வேரறுக்கும் முயற்சியில் அரசு உறுதியுடன் உள்ளது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேச்சு. டெல்லியில் குடிநீர் வாரிய அலுவலகத்தை சூறையாடிய பாஜகவினர். குடிநீர் பிரச்சினையை சரி செய்ய அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றச்சாட்டு.
தமிழகம் புதுவையில் வருகிற 22ஆம் தேதி வரை லேசான மழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இந்தியா தென்னாப்பிரிக்கா இடையிலான மகளிர் கிரிக்கெட் தொடர் முதல் ஒருநாள் போட்டியில் இந்திய மகளிர் அணி அபார வெற்றி. யூரோ கோப்பை கால்பந்து லீக் போட்டியில் போலந்தை வீழ்த்தியது நெதர்லாந்து அணி. கடைசி நிமிடம் வரை பரபரப்பான ஆட்டத்தில் 2-1 என்ற கோல் கணக்கில் த்ரில் வெற்றி. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.